எங்கேயுமே சான்ஸ் கிடையாது. இப்போ வந்து வனிதா கூட பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுக்கு வந்து ஆபாசமா லேட்டஸ்ட் போட்டோ ஷூட்லாம் பார்த்து ஓவர் கிளாமரா போட்டு அந்த எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுமா, திறமைக்கு எங்கேயுமே சான்ஸ் கிடையாது. கிளாமரா போட்டாலுமே செம்மையா வந்து திறமைக்கு எங்கேயுமே சான்ஸ் கிடையாது. இப்போ வந்து வனிதா கூட பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுக்கு வந்து ஆபாசமா லேட்டஸ்ட் போட்டோ ஷூட்லாம் பார்த்துட்டு ஓவர் கிளாமரா போட்டு அந்த எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுமா, திறமைக்கு.
இன்னும் யாருமே வரலையா? ஹாய், ஹலோ, யார் இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
நோட்டிஃபிகேஷன்
ம்,
நோட்டிஃபிகேஷன்.
யாருமே நோட்டிஃபிகேஷன் போட போகல. யாரோ ஒரு ஆள் தான் வந்துக்கிறாங்க, அவங்களும் போயிட்டாங்க. 2 நிமிஷமாக யாரும் வரலையே. ஒரே ஒரு லைக்கு. நீங்கள் தானா? இந்த லைக் போட்ட நபர் யார்? வாருங்கள் கீழே. ஹலோ ஃபுட் ஹேவன், வணக்கம். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா brother? Thank you brother. Hiba hello, hi food heaven. உங்கள் பேர் என்ன brother? Food heaven smart Saravanan hi bye. Like கழிங்களா? இல்லை, மறுபடியும் லைவ் வந்துட்டேன். ஹிபா ப்ரோ, மறுபடியும் லைவ் வந்துட்டேன். ஹிபா ப்ரோ, ஃபுட் ஹெவன் பாய் சொல்லிட்டாரு. உங்கள் பேர் என்ன சொல்லவில்லையே பிரதர். நல்லா இருக்கீங்களா? Magizh hi bro. Hi Magizh bro, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் வந்த நண்பர்கள் ஒரு லைக் போடுங்க. ஹாய்.
ஹாய் பா ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க ஹிபா ப்ரோ? நீங்கள் தூங்கலையா ஹிபா ப்ரோ? இன்னும் அப்பயே தூக்கம் வருதுன்னு சொன்னீங்க. அப்படியா? ஓகே. நான் கூட கேட்டேன்னு சொல்லுங்கள் ப்ரோ. நான் கூட அம்மாவை கேட்டேன்னு சொல்லுங்கள் ப்ரோ. smart saravanan கேட்டாங்க. smart saravanan ஃபேமிலியில் எல்லாரும் அம்மாவை கேட்டாங்க, எப்படி இருக்காங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாங்கன்னு சொல்லுங்கள் இபா ப்ரோ. சொல்கிறீங்களா ப்ரோ? ஒரு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறவங்களாம். நாங்கள் கூட கேட்டேன்னு சொல்லுங்கள் ஹிபா ப்ரோ அப்படின்றாங்க. அவங்க கால் பண்ணாங்க பேசு. அப்படியா? Okay okay. என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் smart saravanan. வாங்க, கண்டிப்பாக மகிழக்கா சொல்லுங்கள் ப்ரோ. நெய் சோறு சிக்கனா பாருப்பா, நல்லா ஒரு புடி பிடிச்சிருக்கீங்க இன்னைக்கு. லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனலை புதுசாக பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், ட்ரை பண்ணி போட்டிருக்கோம், பாருங்கள். உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் தான் எங்களுக்கு தேவை. சூப்பர் ஹிபா எனக்கு அப்படின்னு மகிழ் ப்ரோ கேட்குறாங்க. எவ்வளோ சாப்பிட்டாலும் பார்த்துட்டே தான் இருக்காங்க. அப்படியா? யாருப்பா அந்த 14 பேர்? அதுக்குள்ளே 4 பேர் போயிட்டாங்க ப்ரோ. 10 பேர் தான் இருக்காங்க. யாருப்பா அந்த 10 பேர்? லைவ் வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஜாலியாக. கண்டிப்பாக தரேன் வாங்க. நெய் சோறுக்காக நாங்கள் அங்கே வரணுமா? கண்டிப்பாக வரோம்.
இதுதான் கரெக்ட் வெயிட்டா? இல்லை, வெயிட்டு கம்மி, இன்னும் கொஞ்சம் வரணும். இபா ப்ரோ, 40 கேஜிலாம் கரெக்டான வெயிட் இல்லை ப்ரோ. அட்லீஸ்ட் ஒரு 50, 52 கேஜாவது இருக்கணும். அவங்க சும்மா சொல்கிறாங்க. இன்னும் நஞ்சாக நல்லா கொஞ்சம் சாப்பிட்டு உடம்பை ஏற்றுங்க. அபோவ் 50 வாங்க. 50 to 55க்குள்ளே இருங்க, அதான் நார்மலாக இருக்கும் வெயிட்டு. அண்ணனை மாதிரி ஓவராக வெயிட் போட்டுறாதீங்க ப்ரோ. இல்லை மேரேஜ் ஆனால் போடுமா அப்படி சொல்கிறீங்களா ப்ரோ நீங்கள்? சரி ஓகே, அதுவும் கரெக்டு தான். அப்படி பார்த்தா நீங்கள் என்ன வெயிட்டாக போட்டீங்க ஆஃப்டர் மேரேஜ்? நீங்கள் அப்படி தானே இருக்கீங்க? எஸ், வெயிட் போட்டிங்களா? எவ்வளோ இருந்தீங்க, இப்போ எவ்வளோ ஆயிட்டீங்க? ஏன் ப்ரோ? மம்மி டேட் வெயிட் இல்லைன்னா அப்போ நானும் அப்படி தான். ஓ அப்படியா, ஓகே ஓகே. நானும் 40 கேஜ் தான் மேரேஜுக்கு முன்னாடி. இப்போது 61 கேஜா? 61லாம் இருக்க மாட்டாங்க, 50, 55 தான் இருப்பீங்க. 61லாம் இல்லை, 55, 56 அவ்வளோதான். எஸ் ஸ்மார்ட் 61 இல்லைங்க, எனக்கு தெரியாதா? ஏங்க மகிழ் ப்ரோ, ஆல்ரெடி நீங்கள் உங்கள் வெயிட் எனக்கு தெரியும் மகிழ் ப்ரோ. என்ன ப்ரோ நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? ஐ மீன் 54 தானா? அவ்வளோ தானா? ரொம்ப லீனாக தான் இருப்பீங்களோ எல்லாருமே. பட் ஆனால் உங்கள் டிபி பார்த்தா அப்படி இல்லையே ப்ரோ நீங்கள். ம் ஆ புரியல. ம் புரியுது. ஸ்மார்ட், நீங்கள் ஒரு 50 கேஜி இருப்பீங்களா?
ஆமாம் அண்ணா, டிபிலே இல்லையே. டிபி அது நீங்கள் இல்லையா? ஸ்மார்ட், நீங்கள் ஒரு 50 கேஜி இருப்பீங்களா? நான் வந்து ஒரு 80 82 கேஜிங்க. மகிழ் ப்ரோ, நான் 80 கேஜிங்க. என்ன போய் 60 50 கேஜின்றீங்க? ஆ ஓகே, வைங்க பார்க்குறேன். ஒரே நிமிஷம் மகிழ் ப்ரோ, கொஞ்ச நேரம் இருங்க, வெயிட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணாதீங்க மகிழ் ப்ரோ. டிபியில் தான் ஃபேமிலி ஃபோட்டோ வைங்க, நாங்கள் பார்க்குறேன். இபா ப்ரோ, ஃபேமிலி ஃபோட்டோ வைங்க இபா ப்ரோ, பார்க்குறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இது உங்கள் ஸ்மார்ட் சரவணன். புதுசாக லைவ் வந்திருந்தீங்கன்னா நம் நண்பர்கள் அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினமும் 8:30க்கு லைவ் வருவேன். 8:30க்கு லைவ் பாருங்கள். செம்ம ஃபன்னாக காமெடியாக இருக்கும். இப்போ தான் சொன்னேன், மெசேஜ் பண்ணாதீங்க, என்ன அதுக்குள்ளே மெசேஜ் பண்ணுங்க. நாளைக்கு வைக்கிறேன்னா வேறு ஃபோனில் இருக்குது. Okay bro, okay bro, okay bro. Spanner வந்துருச்சா? தெரியலையே, வந்துச்சு. திருப்பி பண்ணுங்க. போய் பட் ஸ்பேனர் வந்தது, இப்போ போனோம். மகிழ், ஆமாம்மா, ஆமாம் ப்ரோ, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க ப்ரோ. போயிடுச்சு. நான் கரண்ட் வர மாதிரி போயிட்டு வருது. அப்போ நமக்கு வந்துடும் சீக்கிரம் ஃபேனர்னு நினைக்கிறேன். ஸ்பேனர் தான் வருதோ, ஸ்டார் வரலையோ? ஏன் இப்படி பண்ணுறாங்க இந்த யூடியூப் பாருங்க. எங்கே என் ஸ்பேனர்? பக்கத்தில் ஒருத்தர் டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னாரு. அந்த டயரை கழட்டுறதுக்கு ஸ்பேனர் வேணும்னாரு. அதனால உங்கள் ஸ்பேனர் எடுத்து அவர்கிட்ட கொடுத்துருக்கேன். கழட்டிட்டு கொடுப்பாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் மகிழ் ப்ரோ. வெயிட் பண்ணி வாங்கிக்கின்னு வீட்டுக்கு போயிடுங்க. கண்டுபிடிக்கிறோம் அக்கா, கண்டுபிடிக்கணும் ப்ரோ. ஸ்பேனரை கண்டுபிடிக்கிறோம். உங்கள் போல்டெல்லாம் டைட் பண்ணுறதுக்கு ஸ்பேனர் வேணும். எல்லாம் கொஞ்சம் லூஸ் ஆகிட்டு இருக்கீங்க. அந்த லூஸ் எல்லாம் டைட் பண்ணோன்னா ஸ்பேனர் வேணும்.
சுமி போனதுக்கு இப்பா ஃபீல் பண்ணீங்களோ? யாருப்பா அந்த 8 பேர், 7 பேர்? ஏன்பா நீங்கள் எத்தனை பேர்னு சொன்னீங்களா டக்குன்னு ஆள்லாம் போயிடுறாங்கப்பா. இவ்வளோ நேரம் பார்த்துனாவது இருந்தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லினாவது இருந்தேன். இப்போ 5 பேர் தான் இருக்கிறாங்க. ஆமாம், கோவம் வந்து போயிட்டாங்க. அவங்கக்கிட்ட நான் பேசலன்ட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து எனக்கு ஹாய் சொல்லவே இல்லை, எல்லாருக்கும் சொன்னாங்க. நேற்று ப்ராப்ளம் வந்துச்சு, அதனால் நான் அவங்கக்கிட்ட அப்படி பேசாதீங்கம்மா, எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுற மாதிரி பேசாதீங்க, நீங்கள் பேசுறது தான் அவங்களும் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னேன். அது வந்து அப்படி சொல்லக்கூடாது, அவங்களால தான், அப்போ என்னால் தான் எல்லாரும் போயிட்டாங்களா, நான் தான் தப்பாக பேசுகிறேன்னா அப்படி இப்படின்னு கோவப்பட்டாங்க. அப்படிலாம் இல்லைம்மான்றேன், அதுக்குள்ளே நான் வரமாட்டேன் இனிமேல் லைவுக்குன்னு போயிட்டாங்க. அப்புறம் நான் நைட்டு இன்ஸ்டாவில் போய் அப்படி சொல்லலாமா, ஏன்னா புதுசாக வரவங்களாம் கொஞ்சம் அன்வான்டாக தப்பு தப்பாக பேசுகிறாங்க, அதனால கேர்ள்ஸ்லாம் மெசேஜ் பண்ணாதீங்க, அதனால தான்மா நீ வந்தோடனே புதுசாக வரவங்ககிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் சொல்லி கூட அவங்க திருப்பி எனக்கு மெசேஜ் பண்ணவே இல்லை. இன்றைக்கி காலைல கூட குட் மார்னிங்மா என்ன பண்ணுற அப்படின்னு ஹாயெல்லாம் அனுப்பிச்சேன் இன்ஸ்டாவில், அப்பயும் ரிப்ளை பண்ணவே இல்லை. அதனால தான் நான் அவங்க இன்றைக்கி லைவ் வரும்போது பேசவே இல்லை. நான் அத்தனை மெசேஜ் அனுப்பிச்சேன், 10 மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன், ஒரு மெசேஜாக ரிப்ளை பண்ணியிருக்கலாம்ல. சாரிம்மா நான் ஏதோ ஒன்று தப்பாக சொல்லம்மா, லைவுக்கு வாமான்னு சொல்கிறேன், ரிப்ளை பண்ணவே இல்லை. லைவில் தான் இருக்காங்க ஆன்லைன்லேயே. அதனால் கோச்சிட்டாங்க. ஓ அதுதான் நான் எனக்கு சுமி என்கிட்ட இன்ஸ்டாவில் அதனால எனக்கு புரியலை. நான் இனிமேல் லைவில் வரமாட்டேன், நீ இன்ஸ்டாவில் வந்து என் கூட பேசு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க உங்ககிட்ட. நானும் சரி நீங்கள் வரலன்னா பரவாயில்ல, நானும் பிளாக் பண்ணிட்டேன் அவங்கள. கேர்ள்ஸ்குள்ளே எப்படின்னா பேசிக்கலாம், பட் பாய்ஸ்குள்ளெல்லாம் அந்த மாதிரிலாம் பேசினா நம்ம ஒரு வார்த்தை பேசினா பசங்க 10 வார்த்தை பேசுவாங்க. நீங்கள் அவங்கள நிறைய பேசுகிறீங்க, மாமான்றீங்க, மண்டையான்றீங்க, வாடா போடான்றீங்க, மென்டல் சொல்கிறாங்க, அதெல்லாம் சொல்கிறாங்களா? இன்ஸ்டா இல்லையா உங்ககிட்ட?
அவங்க கொஞ்சம் அட்வான்டேஜாக பேசுகிறாங்களா, அதனால் மற்றவங்க புதுசாக வரவங்களாம் அவங்ககிட்ட அவங்களும் அட்வான்டேஜாக எடுத்து கொஞ்சம் ஓவராக பேசுகிறாங்க. ஸோ இவங்க பேசுனதுனால தான் அவங்க அப்படி பேசுகிறாங்க. நீ பேசாதம்மான்னு சொன்னேன், அது அவங்களுக்கு தப்பாயிடுச்சுன்றாங்க. கரெக்டு தான் நான் சொல்லுவேன். நிஷா ரம்லு மட்டும்தான் இருக்காங்க என்னோட டோட்டல். நான் அப்படியா, எனக்கும் ரொம்ப கஷ்டம்தான் இருக்குது. சுமி போகணும். அண்ணன் இல்லையாம்மா? அண்ணனை நீ ஜாயின் பண்ணலையா? ஹிபா அண்ணனுக்கு ஃபாலோ பண்ணலையா இன்ஸ்டால? வெற்றி ப்ரோ இருந்தாங்க, ஏன் பிளாக் பண்ணிட்டீங்க வெற்றி ப்ரோவை? smart saravanan போட்டிங்களா வருமேம்மா. நிஷா உள்ள போனீங்கன்னா என் பேர் நிஷாவோட இதில் என்னோட ஃபாலோவில் தான் இருப்பாங்க. நிஷா உள்ள போனீங்கனாலே நிஷாவோட ஃப்ரெண்ட் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா அண்ணன் இருப்பான் பாருங்க. யூடியூப்பில் என்ன ஃபோட்டோ இருக்கோ அதே தான் இருக்கும் இன்ஸ்டாலையும். மெசேஜ் பண்ணார் நிஷாவை கேட்டுட்டு. ஓ, அவருக்கு எப்போ பார்த்தாலும் அதே தான் வேலை. நான் நிஷா கூட அட்வைஸ் பண்ணியிருக்கேன், நம்பர்லாம் ஷேர் பண்ண.
இல்ல நிஷா கேப்பா கேப்பா அதெல்லாம். நிஷா கேட்டுப்பா நம்ம சொன்னா.
நிஷா நம்ம சொன்னால் கேட்டுக்கோ. நேற்று கூட லைவ்லேயே இருந்தது. ஏன் நிஷா லைவ்லேயே இருக்க, லைவ்ல உன்னை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன்.
நிஷா எப்பவுமே கேட்கும் நம்ம சொன்னா.
அதே தான்மா, smart saravanan தான். இந்த smart saravanan தான். நிஷா கிட்ட சொன்னேன்னா சரி நான் அண்ணா சொன்னீங்கன்னா கரெக்டுண்ணா, நான் வரல, நான் பேசாம. எப்பவுமே லைவ்லேயே இருக்கும் நிஷா. லைவ்ல யாராவது தெரியுமா இருப்பா? சுமி, அப்புறமா சாந்தூன்,
சாத்துன்னு இல்ல. சீனி சீனி சீனி.
சபரீஷ், ஸ்ரீனி. சுமி தான் மேக்சிமம் இருக்கும். ஸ்ரீனி இருப்பான், ஜனா இருப்பார், நிஷா, வெற்றி, இவங்கெல்லாம் லைவ்லேயே இருப்பாங்க. அதனால் நான் நிஷா சொல்லுவேன், லைவ்லேயே இருக்காத நிஷா அப்படின்னு சொல்லுவேன். இன்ஸ்டாவில் நிறைய பேர் பேட் கமெண்ட்ஸ்லாம் போடுவாங்க. நிஷா சொன்னால் கேட்டுப்பாங்க. நான் சொல்லுவேன், அண்ணன் சொன்னால் அவன் நல்ல விதமாக சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவேன். சரி நான் கேட்டுக்கிறேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு உடனே லைவ்லேருந்து போயிடுவாங்க. இன்ஸ்டாவில் ஆன்லைன்லேருந்து போயிடுவாங்க. நான் நினைக்கிறேன் இன்றைக்கி அவங்ககிட்ட நெட் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவங்க வரல. எல்லாம் வந்திருப்பாங்க லைவுக்கு. இவா இருக்காங்களா இல்லையா? சரி ஓகே, சொல்லுங்க. தூக்கம் வருது. ஹிபா பார்க்குறேன்னா நேம் சொல்லாதீங்க, படிக்காதீங்க. நான்
இதான் டெலிட் பண்ணிடுங்க சொல்லு.
பண்ணிட்டேன். பார்க்கலையா? உங்களுக்கு முன்னாடி நான் பண்ணிருவேன். ஓகேவா இபா ப்ரோ? ஓகேவா இபா ப்ரோ? மகாதேவன் வரல ரொம்ப நாளாக லைவுக்கு, என்னன்னு தெரில.
நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அவன.
அதுதான் ரொம்ப மிஸ்ஸாக இருக்குது. சரி ஓகே ஓகேம்மா, நான் பார்க்குறேன். சரி ஓகே ப்ரோ. சரி நாளை சந்திப்போம். இப்போ லைவை கட் பண்ணுவோம். தூங்குங்க, சீக்கிரம் தூங்குங்க. ஓகே பாய். தூங்குங்க, ரொம்ப நேரம் ஃபோன் பார்க்காதீங்க, நல்லதில்லை உடம்புக்கு. பாய் இபா, good night, sweet dreams. உங்கள் லைவ் தானா? உங்கள் லைவ் தான்னா கேர்ள்ஸு பக்குவமாக பார்க்குறாங்க. அப்படியா? ஓகேம்மா. சகோதரிகள்மா, என் தங்கச்சிம்மா எல்லாருமே. தங்கச்சிங்களுக்கு எதனா தப்பாக பேசினா எனக்கு கோவம் வரும்ல. எனக்கு ஆக்சுவலி கூட பிறந்தவங்க இல்லை.
எனக்கு அந்த சுமிய சொல்லும்போது கூட கோவமா வரும் தெரியுமா? லூசு சொல்லுவாங்க போது எனக்கு கஷ்டமா இருக்கும்.
மென்டல்னு சொல்லுவான் திவாகர்.
ஆ
நான் அதுக்கே சொல்லுவேன், திவாகர் அப்படி சொல்லாதீங்க, மென்டல் தங்கச்சி வரலன்னு.
ஆ சுமியே சொல்லு, சுமி பேசாத பேச அழகா இருக்கும்.
தங்க புள்ள சொல்லுவான், அப்போ அப்படி பேசுறியா அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த யாராக இருந்தாலும் நம்ம லைவ்ல இருக்க சிஸ்டர்ஸை பேசினாலே எனக்கு கோவம் வந்துடும்.
எனக்கு கஷ்டமா இருக்கும் அந்த மாதிரி சுமிய சொல்லும் போது.
அந்த பொண்ணும் அவனை சொல்லுமா, அதனால அவன் சொல்கிறான். அதனால தான் நான் சொல்லாதம்மா அப்படின்றேன். அவர் ஒருத்தரை நம்ம பேசணும்னா அவங்க நம்மளை திரும்பி பேசுகிறாங்க. அப்படிதான் அந்த ரபியை கூட என்ன சொல்லுவான், மண்டகோபாலே யோ மாமா இந்த ஹார்ட் அப்படி இப்படின்னும். அப்படிலாம் சொல்லாதம்மா, லைவ்ல இருக்கவங்க எல்லாம் உனக்கு அண்ணன். நான் அதுவே எல்லாருக்கும் அண்ணன் தங்கச்சி, எல்லாரும் தங்கச்சி உங்களுக்கு எல்லாரும் அண்ணன் அண்ணன் அப்படின்னு சொல்லுவார். நம்ம லைவ்ல வந்து ஏதாவது ப்ராப்ளம் வரும், இதனால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லாக்கா கேர்ள்ஸ் எல்லாம் சேவ் பண்ணுறீங்க. ஆமாம்மா, இப்போ நீங்கள் நம்ம லைவ் வந்தால் ஜாலியாக இருக்கும், ஃபன்னாக பேசுகிறோம் தானே வரீங்க.
ம்.
அப்புறமா அந்த ஃபன்னு வேறு மாதிரி போச்சுன்னா அது எப்படி?
எனக்கு அந்த பொண்ணு பேசும்போது கஷ்டமா இருக்கும்.
அதனால தான்.
ஆனா அது தெரியல. அது
நான் இதுதான் சோசியல் மீடியாவில் ஃபஸ்ட் டைம். பரவாயில்லம்மா, காலேஜ் படிக்கிற பொண்ணு சோசியல் மீடியாவே இல்லைன்றது அதுவே ரொம்ப பெரிய விஷயம். இதுதான் அந்த சோசியல் மீடியாவில் இப்போ தான் ஃபஸ்ட்டு வரேன்றது. இப்போ இருக்கிற பசங்களாம் எங்கம்மா எப்போ பார்த்தாலும் சோசியல் மீடியாவிலே தான் இருக்கிறாங்களே. அதுதான் அவங்களுக்கு சாப்பாடு. ரெஸ்பெக்ட் is important. அதே தான் நானும் சொன்னேன் சுமிக்கு. நம்ம மரியாதையாக பேசினா அவங்க நம்மக்கிட்ட மரியாதையாக பேசுவாங்க. நம்ம தேவையில்லாமல் பேசினோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? பசங்களை பற்றி சொல்லவா வேணும்? நம்ம பொண்ணு ஒரு வார்த்தை பேசினா பசங்க பட்டுன்னு 10 வார்த்தை பேசுவாங்க. இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துருவாங்க. பொண்ணே நம்மளை அப்படி சொல்லுது, நம்ம என்ன அப்படின்ட்டு. ஜனா பேசவே மாட்டான் சுமி கிட்ட.
ஆ, ஒரு வாட்டி ஜனா கேட்டா.
ஒரு வாட்டி ஜனா ஏதோ போடாவோ வாடாவோ ஏதோ சொல்லி ஃபன்னாக பேசி, நீ என்னை போடா வாடான்ற, நான் உன்னை போடி வாடினா நீ சும்மா இருப்பியா அப்படின்னு சொல்லி ஜனா கேட்டார் ஜனார்த்தனன்.
அதனால பேசுறதே இல்ல போல.
அதோட லாஸ்ட் அதுலேருந்து பேசுறதில்ல. இப்போ கூப்பிட்டப்போ இவ்வளோ நேரம் இருந்தேன், இல்லைன்னா ஆன்லைனில் இருக்க மாட்டேன். ஓகே ஓகே. ரொம்ப நேரம் இன்ஸ்டாலெல்லாம் இருக்காதம்மா. இன்ஸ்டாவில் ஃபஸ்ட்டு இருக்கவே இருக்காதீங்க. இன்ஸ்டாவில் தான் நிறைய த்ரெட்டன் கால்லாம் வரும். ஆன்லைனில் இருந்தால் மம்மிக்கு தெரியும், அப்போ கால் வந்துடும் எனக்கு. கரெக்ட். நல்லதுதாம்மா, பேரண்ட்ஸு அப்படி தான் இருக்கணுமா. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனம் வைக்கிறாங்க பத்தில. அவங்க எங்கேயோ இருந்தால் கூட உன்னை பார்த்துக்கினே இருக்காங்க, நோட் பண்ணிக்கினே இருக்காங்க பாரு. அதுதான் வளர்ப்பு. இன்ஸ்டா வேணாம் இவா. அதுதான் யாருமே இல்லையா? சூப்பர். யாருக்குமே ரெக்வெஸ்ட் கொடுக்காதீங்க. எல்லாம் கேர்ள் ஐடி கூட இருக்கும், ஆனால் பாய்ஸாக தான் இருப்பாங்க. கேர்ள்ஸ் ஐடி வச்சுருப்பாங்க, ஃபோட்டோ அப்படி வச்சுருப்பாங்க, ஐடி பேர் வச்சுருப்பாங்க, பாய்ஸாக இருக்கும். அதனால சொல்கிறேன் சூப்பர். அதனால தான் இன்ஸ்டாவில் ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. நிறைய பிரச்சனை வருது சோசியல் மீடியாவால். நல்லா இருந்தால் நல்லது, ஏதாவது அதில் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஓகேவா? உங்களை எல்லாம் மீட் பண்ண நான் இன்ஸ்டா எடுத்தேன், போய் பாருங்கள், யாருமே இருக்க மாட்டாங்க. சூப்பர், பரவாயில்லம்மா. கண்டிப்பாக சென்னை வந்தீங்கன்னா இந்த அண்ணனையும் அண்ணியும் வந்து பார்த்துட்டு போங்க. ஓகேவா? சென்னையில் உங்களுக்கு ஒரு அண்ணன் அண்ணி இருக்கிறாங்க. சென்னை வந்தால் மறக்காமல் எங்களை வந்து மீட் பண்ணுங்க. ஓகேவா?
அம்மாவை சொல்லுங்கள், கேட்டேன்னு சொல்லுங்கள். நாளைக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா, அம்மா சென்னையில் அண்ணன் இருக்கார் கேட்டாருமா, உங்களையும் அப்பாவையும் உடம்ப பார்த்துக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே. அண்ணன் பேர் சொல்லும்போது சரவணன் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக மம் டேடி வந்தால் வரேன். ஓகே ஓகேம்மா, கண்டிப்பாக வரணும். கேரளா வந்தால் நான் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுவேன். கேரளாவில் நிறைய பேர் இருக்காங்க மீட் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக நீ சென்னை வாய் வா, நாங்கள் இருக்கோம். நல்லா படிங்க. ஓகே பாய், டுமாரோ லைவ் பார்க்கலாம்னாக்கா. ஓகே பாய், குட் நைட். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் smart Saravanan in Bigg Boss future hero. Bye. இப்போ my sweet sister வர்றா. எனக்கு ஒரு தான் ஸ்வீட் சிஸ்டர், உங்களுக்கு மட்டும்தானா? எனக்கு தான் ஃபஸ்ட்டு சிஸ்டர், அப்புறம் தான் உங்களுக்கு. ஓகேவா? உங்களுக்கு செகண்ட் ஸ்வீட் சிஸ்டர், எனக்கு தான் first sweet sister Deepa. Bye bye பாய்மா.